வணக்கம் நேயர்களே. அஹ், அஹ், இரண்டு தினங்களுக்கு முன்பாக கலைஞர் அவர்களது நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒட்டி அவரை சிறப்பிக்கும் விதமாக நூறு ரூபாய் நாணயத்தை அஹ், அஹ், கௌரவிக்கும் வித விதமான ஒரு வித அஹ், ம- செயல்பாடு. அது ரொட்டீனாக செய்கிறது தான் பெரிய தலைவர்களுக்கு. அவ்வாறான விழா ஒன்றை நடத்தினார்கள் சென்னையில். அதே சமயம் அதற்கு முன்னதான ரவி, வழக்கமாக கவர்னர் ரவி அவர்கள் அஹ், வருடா வருடம் கொடுப்பார் தேநீர் இது. ஆனால் இவர்கள் திமுக பெரும்பாலும் தொடர்ந்து புறக்கணித்தே வந்திருக்கிறது. இந்த தடவையும் புறக்கணிப்பார்கள் என்ற செய்திகள் வந்த நிலையில் அதற்கு மாறாக சென்று தேநீர் விருந்திலும் கலந்தார்கள். ஆக இந்த திடீர் மாற்றம் எதை காட்டுகிறது என்ற பரபரப்பு தமிழக அளவில் பலராலும் விவாதிக்கப்பட்டுகிறது. அனைவார் அனைவருமே அதை கூர்ந்து நோக்குகின்றனர். ஏனென்றால் அஹ், கடந்த கால நடப்புகளிலிருந்து அரசியலில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் அதை அனைவரும் கூர்ந்து நோக்குவது இயல்புதான். அதனால் பெரும்பாலார் என்ன கருதுகிறார்கள் என்றால், அஹ், திமுக அப்போ பாஜக க கட்சியை நோக்கி நகர்கிறதா? அரசாங்க உறவுங்கிறது வேற, கட்சி உறவுங்கிறது வேற இல்லையா? அப்போ பாஜக கூட்டணியை நோக்கி அது நகர்கிறதா என்ற சந்தேகம் பலருக்கும் எழுகிறது. ஏன்னா அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. உண்மை என்றும் சொல்கிறார்கள், இல்லை இல்லை இது வேற மாதிரிங்கிறாங்க. நமது பார்வையில் அது என்னவென்று பார்ப்போம். பா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவிற்கு நிறைய பேர் அந்த இயக்கத்தில் இருக்கிற சங்கிகள் நீங்கள் நினைப்பீங்க திமுக ஆகவே ஆகாது அப்படின்னு. ஆனால் பாஜகவினுடைய மத்திய தலைமை கொள்கை அதுவல்ல. தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரு வலுவான ஆள கட்சி நம் கூட்டணியில் இருக்க வேண்டும், மாநில கட்சி. அவர்களை பொறுத்தளவில் அதிமுகவும் ஒன்றுதான், திமுகவும் ஒன்றுதான். ஏன்னா இப்போ நம்ம அந்த சம்பவத்தையும் நம்ம இப்போ ஞாபகப்படுத்தணும். ஜெயலலிதா மறைந்த பின் அந்த கட்டத்தில் திமுகவோட நெருக்கமாக இருக்கலாங்கிறதுக்கு தான் பாஜக முயற்சி பண்ணுச்சு. அதுக்கு எந்த இதுவும் வரலை. அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லாத காரணத்தினாலதையே அதிமுகவிலே தொடர்ந்து அவர்களை, ஏன்னா வழி இல்லாமல் தான் அதிமுக ஆதரிச்சாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அதே சமயம் சரி அதிமுக ஆதரித்து ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படுத்தலாம் என்றால் இப்போ எடப்பாடி பிடிவாதமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக உறவை முறித்து கொண்டு விட்டார். ஆக இன்று பாஜக, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பாஜகவுக்கு முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஒம்பது தான் நீ அடுத்து முக்கியம், இருபத்தி ஆறு முக்கியம் அல்ல. ஆனால் அன்றைய அது சூழ்நிலைக்கு ஏற்பவாறு பாஜக ஒரு நல்ல போட்டியை தர வேண்டும் என்று நினைக்குமே ஒழிய அதை சவாலாக எடுக்காது. ஆனால் இருபத்தி ஒம்பது என்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய சவாலான ஒரு தேர்தல். அப்போ அதை நோக்கி தான் அது காய் நகர்த்தும். அதே சமயம் அதிமுக இன்று இருக்கும் பலகீனமான நிலையை விட இவர்களை போய் தொங்கி இந்த பலகீனமான கட்சியும் இந்த தொங்கு தொங்கி வராததற்கு திமுக வந்துவிட்டால் நல்லது என என்பதுதான் மத்திய பாஜகவின் கருத்து. ஏன்னா அதற்காக அது என்ன அதனால் இவங்க இப்போ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச பாஜக அன்பர்கள்லாம் திமுக உடையிலாம் என்றைக்கு சேர மாட்டான், அவங்க கொள்கை வேறங்கிறாங்க. ஆனால் மத்திய பாஜக அப்படி கிடையாது. அவர்களுக்கு திமுக இன்று வந்துவிட்டால் அதை விட அவர்களுக்கு ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை என்பதுதான் அப்பட்டமான உண்மை. ஏன்னா இவர் தான் எடப்பாடி எந்த பிடியும் கொடுக்காம இருக்கிறப்ப இந்த தேர்ட் ஃபோர்ஸாக நின்று ஒரு எம்பி சீட்டாவது ஜெயிக்க முடியுமா? இருபத்தி ஒம்போதில் இதே மாதிரி தேர்ட் ஃபோர்ஸாக நிச்சயம் சிரமம். அது அவர்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பெரிய கட்சி கட்டாயம் தேவை. அதிமுகவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறப்ப அதை விட வலிமையாக இருக்கக்கூடிய திமுக வந்தால் நல்லதுன்னு நினைப்பாங்க. அது இயல்பு தான். ஆக இந்த உறவு ஏற்படுவதற்கு என்ன அடிப்படை காரணம்னா, திமுகவிற்கு வழக்கு சம்பந்தமான பல சவால்கள் உள்ளன. நம்பர் ஒன், வழக்குகள், பல்வேறு வழக்குகள் கழுத்தை நெருக்கும் அளவிற்கு அடுத்து வேகம் எடுக்க உள்ளன. அதற்கான முஸ்தீபுகளை மத்திய பாஜக எடுத்து விட்டது. இனி இவர்களை விட்டு வைக்கிறது சரியில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு எடுக்க ஆரம்பிக்குது. அந்த தகவல்கள் இங்கு தமிழகத்திற்கு வந்து சேர்ந்தன. ஏறக்குறைய ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த தகவல்கள் வருது. அதே சமயம் தமிழக மாநில அரசும் ஃபண்ட்ஸ் நிதி நிலைமையும் சரியாக இல்லை, மோசமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அங்கே ஃபுல்லாக கூட்டணியில் இருக்கிறதுனால, இது நம்ம ஏற்கனவே ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கோம், இந்த நாற்பது எம்பியும் வடையும் போண்டாவும் சாப்பிடத்தான் லாய்க்காக இருக்காங்க. இதே இது அங்கே அவர் பதினெட்டு எம்பியை வச்சுக்கிட்டு எவ்வளவு சாதிக்கிறாரு, எவ்வளவு ஃபண்டை கொண்டு வராருங்கிறான். ஆக அந்த இங்கு நிதி நெருக்கடியும் திமுகவிற்கு ஒரு பிரச்சனை. ஒன்று வழக்குகள், வழக்கு அபாயத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்கணும். ரெண்டாவது தமிழக அரசின் நிதி நிலைமையும் மத்திய அரசோட இணக்கமாக இருந்தால் கொஞ்சம் கிடைக்கும். இதையெல்லாம் சிலரின் கருத்தாக, குறிப்பாக அரசின் மாப்பிள்ளை பிரமுகர் இந்த இரண்டு அடிப்படை விஷயங்களையும் எடுத்து கூறி கொஞ்சம் இணக்கமாக செல்வோம், கூட்டணி வேண்டியதில்லை, ஆனால் இணக்கமாக செல்வோம், என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்துள்ளனர். அந்த சற்று அது வந்து வழக்கத்திற்கு மாறான நிலைப்பாடு தான். ஏன்னா அவர்களை ஏன் ஒரேடியாக பாய்ச்சிக்கிறேன்னா, அனுசரித்து போனால் வழக்குகளிலிருந்தும் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம், அதுதான் மெயின். ரெண்டாவது, தமிழகத்துக்கான நிதியும் சற்று கூடுதலாக பெறலாம் கேட்டு என்ற இந்த இரண்டு அடிப்படைக்காகத்தான் திமுக இந்த மாற்று முடிவை, குறிப்பாக அந்த மாப்பிள்ளை பிரமுகரின் ஆலோசனையின்படிதான் அதை ஏற்றுக்கொண்டு தற்பொழுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சனாதன வழக்கு பார்த்தீங்களா, நீங்கள் என்னமோ அசால்ட்டா, நான் அன்னைக்கே சொன்னேன், இது என்னைக்கு இருந்தாலும் சனாதன வழக்கு என்னமோ அசால்ட்டாக உதயநிதி நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வட மாநிலங்களில் இருக்கிற இவங்க இந்துத்துவவாதிகள் விட மாட்டாங்க, பெரிய சிக்கலை உயர் உச்சநீதிமன்றம் தருன்னு கரெக்டாக தந்திருக்கா. இவங்க சும்மா இங்கே அது எல்லா கேஸையும் தமிழ்நாட்டில் வச்சு ஒரே இதில் டிஸ்போஸ் பண்ணிடலான்னு பார்த்தாங்க. உச்ச நீதிமன்றம் கடுமையாக குட்டு வச்சு அப்படிலாம் உங்கள் சௌகரியத்துக்கு தர முடியாது, எல்லா கேஸையும் ஒருங்கிணைக்கிறதா அப்படின்னாலும் கூட அது வேறு மாநிலத்தில் தான் நடக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு. இது தவிர இது வந்து பேசிய ஒரு பேச்சு, பேசிய பேச்சிற்கே இவ்வளவு வழக்கு இப்படி பாயுது. ஊழல்களில் என்ன இவர்கள் என்ன உத்தமர்களா? எத்தனை விதமான ஊழல்கள், எத்தனை ஆதாரங்கள் அதெல்லாம் இருக்குது. மத்திய அரசு ஆரம்பித்தா வருஷத்துக்கு ஒருத்தர் உள்ளே போயிட்டே தான் இருக்கணும். இதுதான் நிலைமை. இதெல்லாம் உணர்ந்து தான் திமுக அரசு மண்டியிடலை. அதே சமயத்தில் சைஸாக போவோமே, கையை குலுக்கிட்டு சைஸாக போயிடுமே, இது எதுக்கு பகமை பாராட்ட அப்படி என்று இறங்கி வந்திருப்பது முக்கியமாக வழக்குகளின் தாக்கத்திலிருந்து சற்று தங்களை காத்துக்கொள்ள, இரண்டாவது நிதி நெருக்கடியில் கொஞ்சம் தமிழகத்திற்கு கூடுதலாக பெற்றுக்கொள்ள, இது இரண்டு தான். அப்போ இந்த இரண்டுக்கு மட்டும்தானா நீங்கள் கேட்கலாம் கேள்வி. அப்போ கூட்டணி அடுத்த உண்டா என்று நமக்கு கேள்வி எழும் அல்லவா? இந்த உறவு இத்தோட ஒரு நின்று போகுமா அல்லது கூட்டணியாகவே மலர்ந்து விடுமா இருபத்தி ஆறில் என்று நீங்கள் கேட்கலாம். குறைந்தபட்சம் ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி நிச்சயம் இருக்காது. ஏன் இருக்காது என்றால் இங்கே சட்டமன்றத்தில் அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டிய கட்டாயம் யாருக்கு? திமுகவிற்கு. அவர்களுக்கு என்ன அந்த தன்னிலை கூட தெரியாதா? தெரியும். ஆனால் எடப்பாடி ரெண்டு நாளாக அகமகிழ்ந்து மகிழ்ச்சியில் அநேகமாக எடப்பாடி தூங்கி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன பேசுகிற ஏதுன்னே தெரியாமல் நாணயத்தில் கிந்தி வெளியிடலாமா? ஏயா அது உடையா தெரியல. மட்ட ரகமாக ஒரு முதல்வராக இருந்தது. எந்த ஒரு நாணயனாலும் ஒரு பக்கத்தில் ஹிந்தி எழுத்து இருக்கத்தான் இருக்கான்.
இது கூட தெரியாமல் அவர் பாட்டுக்கு பிதட்டுறாரு. ஆனால் ரெண்டு நாளாக அவருக்கு எங்கேயோ இருந்து வந்த தகவல் போல் அங்கே தான் நகர்றாங்க, பாஜகவை நோக்கி நகர்றாங்க. அப்போ நமக்கு நகர்ந்து விட்டால் வந்துடும்ல, காங்கிரஸ் விசிகா இப்படி எல்லாம் நான் வந்துருமே இந்த பக்கம். அப்போ சிறுபான்மை ஓட்டு ஒட்டு மொத்தமாக நமக்கு வந்துடும். அப்போ அடுத்த முதல்வர் நம்ம தான் இருபத்தாறு இப்போவே கனவு காண ஆரம்பிக்கிறார். எடப்பாடி கனவு மட்டும்தான் காண முடியும். ஏன்னா அவ்வளவு முட்டாள்கள் அல்ல திமுகவினர், அவர்களுக்கு யதார்த்தம் புரியும். தற்பொழுது உறவுக்கரம் நீட்டுவது இந்த வழக்கு மற்றும் நிதி, இதற்காகத்தான் அவர்கள் அதை நீட்டுகிறார்கள். அப்போ பேசக்கூடிய அண்டர்லைனும் அதுதான். நாங்கள் எங்கள் சூழ்நிலை சட்டமன்றத்திற்கு உங்களை கூட கூட்டணி வச்சா ஆட்சியை இழந்துருவோம். ஓ என்ன நாங்கள் முதல்ல நல்ல இதில் வந்துக்கிறோம். அதே சமயம் உங்களுக்கு பாராளுமன்ற விஷயங்களில் கடும், இனி நீங்கள் அதை பார்க்கலாம், நீங்கள் அதை இனிமேல் பார்ப்பீங்க. நாடாளுமன்றத்தில் முன்பை போல மிக கடும் எதிர்ப்பு என்ற நிலையை மெல்ல விடுவார்கள், எதிர்ப்பார்கள். அதுக்காக ஆதரவு செய்ய மாட்டாங்க, எதிர்ப்பாங்க. கடுமையான எதிர்ப்பு நிலையை விட்டு ஒரு அளவான எதிர்ப்பை பதிவு பண்ணிவிட்டு வெளிநடப்பு பண்ணிவிட்டு பேசாமல் வெளியே போயிடுவாங்க. இந்த மாதிரியான குறிப்பாக சில முக்கிய மசோதாக்கள் சில பிரச்சனைகள் வரும்போது அங்கிருந்து தொடர்ந்து கத்தி பிரச்சனை செய்யாமல் ரெண்டு நான் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அரசின் நடவடிக்கையை எதிர்த்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்னு வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டா தான் அந்த மசோதா ஈஸியாக பாஸ் ஆயிரும்ல. புரியுதா உங்களுக்கு? இந்த கதைகள் கச்சேரிகள் இனிமேல் பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆக இப்பொழுது போடப்பட்டிருக்கிற ரகசிய டீலிங்கின் அடிப்படை இதுதான். இருபத்தி ஆறில் உங்கள் கூட எல்லாம் கூட்டணிக்கு வைக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. ஆனால் அரசு ஏன்னா மைனாரிட்டியாக தானே இருக்குது, கூட்டணியில் தான் இயங்கிட்டு இருக்குது மத்திய அரசு. உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓரளவு சுமூக உறவோடு நாங்கள் நடந்துக்கிறோம். ஏன்னா நாற்பது எம்பிங்கிறது சும்மா இல்லை. ஏன்னா நாற்பதுனா இவங்க எம்பி இருபத்தி மூணு என்னமோ தானே வருது, மீதி கூட்டணிகள். இந்த இருபத்தி மூணுங்கிறதே பெரிய நம்பர் தானே. நாங்கள் சுமூகமாக நடந்துக்கிறோம், கொஞ்சம் ரொம்ப எதிர்ப்பாக காட்டாமல் பதிவளவில் நடந்துக்குவோங்கிற அந்த நாசுக்கான ஒப்பந்த அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த மெல்லிதான ஒரு உறவு, கவர்னருடன் ஒரு சுமூக தேநீர் இது, அடுத்தது இந்த இது, இதனுடைய இந்த ஒப்பந்தத்தின் விளைவுதான் கலைஞரை வானலாவ ராஜ்நாத் சிங்கும் புகழ்ந்து விட்டார், மோடியும் புகழ்ந்து அறிக்கையை விட்டு விட்டு விட்டார். அங்கிருந்து வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார் புகழ்ந்து. இதெல்லாம் வந்து திமுகவினரை குளிரச் செய்திருக்கிறது. ஆம், உண்மை. பாஜக திமுகவுடன் கூட்டணி கொள்ள உறுதியாக விருப்பம் கொண்டுள்ளது.
ஆனால் திமுகவிற்கான சிக்கல் இருபத்தி ஆறு சட்டமன்றம். அதை நினைத்து நீ ஒன்றரை வருஷம் இருக்குது, அதனால் அது சாத்தியமில்லை என்பதை நாசுக்காக கூறிவிட்டு முடிந்தால் இருபத்தி ஒம்போதில் பரிசீலிக்கிறோம் என்பதாகத்தான் அந்த உடன்பாடு செல்கிறது என்பதுதான் மிக விஷய ஞானம் உள்ளவர்களுக்கு தெரியும். ஏன்னா இதுதான் நிலவரம் என்று வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவருடைய என்னென்னா இருபத்தி ஆறில் அதிமுகவை படுதோல்வி அடைய வச்சுட்டா எதிர்கட்சிங்கிற இது அல்லஞ்சில்லும் ஆயிரும். பிறகு என்னத்த கட்சி படுதோல்வியான பிறகு அதிமுக இருபத்தி ஆறுக்கு பிறகு இருக்கவா போகுது? ஒன்றும் கிடையாது, அல்லஞ்சில்லும் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இருபத்தி ஒம்போதில் திமுக பாஜக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பல கட்சிகள் வரல வளரும். விஜய் வளருவார், சீமான் கொஞ்சம் தன்னை திரித்து கொண்டால் வளருவார். அவர் இந்த து வேற ம பேச்சுக்களை திருத்தணும், இனத்துவேஷத்தை திருத்தணும். ஒன்றை சீமான் இது அது நம்ம அடுத்த கட்டுரையில் இப்போ இன்னொரு கட்டுரையில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இல்லையா, அந்த இது அவர் எந்த கூட்டணிக்கு போனாலும் அவரை கெடுத்துரும். என்ன இதெல்லாம் அவரும் உணர்ந்து நன்றாக செயல்பட்டால் அவருக்கும், ஏன்னா அதிமுக சிதையும் போது இந்த கட்சிகளுக்கெல்லாம் வளரும் வாய்ப்பு வந்துவிடும். ஏன்னா ஆனால் திமுகவின் வளர்ச்சி என்பது வளர்ச்சி ஆயிராது, அதே ஸ்டாண்டில் திமுக அப்படியே வலுவாக நின்றும். ஏன்னா இதெல்லாம் நடக்கும். ஆக இதில் மிக புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டிய எடப்பாடியோ என்ன நினப்பில் இருக்காரா நமக்கு தெரியல. இப்படி ஒரு முட்டாள்தனமான அரசியல் வியூகத்தில் இவங்கெல்லாம் வந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு காத்திருக்காரு. அது நிச்சயம் திமுகவிற்கு தெரியும். பாஜகவுடன் சென்றால் நிச்சயம் காங்கிரஸ் முதற்கொண்டு அனைத்து கம்யூனிஸ்ட், மதிமுக எல்லாம் ஒட்டுமொத்த அணி விசிக அனைவரும் அங்கு சென்று விடுவார்கள். சென்று விட்டால் இந்த கட்சியின் வாக்கு மட்டும் செல்லாது, ஏறக்குறைய பதிமூணு முதல் பதினைந்து சதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்கும் அங்கு சென்றுவிடும். அப்போ திமுக பலவீனம் அதிலேயே ஆயிரும். திமுக பலவீனம் ஆன பிறகு என்ன செய்ய முடியும்? திமுக பலவீனமாகி போட்டியை தரும், கடும் போட்டியை. ஆனால் இருபத்தி ஆறில் வெற்றியை பழனிசாமி அல்லவா ருசிப்பார், அவரில் ஆட்சி ஏறிடுவார். இந்த காரணங்களால் நிச்சயமாக திமுக அந்த முட்டாள்தனத்தை செய்யாது. இப்பொழுது ஆதரவு கரம் நீட்டி கையை குலுக்கிக் கொண்டிருப்பது அந்த இரண்டு விஷயங்களுக்காகத்தான். ஆனால் இதே நிலை தொடர்ந்தால் திரும்ப பாருங்க, நீங்கள் எலெக்ஷனுக்கு இருபத்தி ஆறுக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி கடும் தாக்குதல்கள் தொடுப்பார்கள். காரணம் இருக்கும் இந்த கூட்டணியையும் கரெக்டாக வச்சுக்குவாங்க.
சிறுபான்மை ஓட்டையும் கரெக்டாக வச்சு வச்சிக்க வேண்டிய அவசியத்தை உணர்வாங்க. அதனால் இந்த சில விஷயங்களுக்காக இந்த இன்னொரு வருஷத்துக்கு அதுக்காக ஆதரவு அரசியல் செய்ய மாட்டாங்க, பாலிசாக எதிர்ப்பார்கள். அதே சமயம் மறைமுக ஆதரவையும் தருவார்கள் சில கொள்கை விஷயங்களுக்கு. அதான் வெளிநடப்பு செஞ்சிட்டாலே ஆதரவு தந்த மாதிரி ஆயிரும்ல, அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் ஒரு தேர்தலுக்கு ஆறு ஏழு மாதம் முன்னாடி மிக கடுமையாக மத்திய அரசை எதிர்த்து களமாடுவார்கள். இதுதான் திமுகவின் உத்தி. ஆக இதெல்லாம் புத்திசாலித்தனமாக திமுக செய்யுது, எடப்பாடி செய்கிறாரா? ஆயிரம் கேள்விதான். என்னத்தான் சொல்ல. சரி, அவரவர் தலைவி எழுத்து என்னவோ அதுதான் போல. வணக்கம் நேயர்களே.